கோவை மாவட்டம் புலியகுளம் பகுதியில் அனைத்து கிறிஸ்தவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையம் சார்பாக கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கோவை புலியகுளம் பகுதியில் அனைத்து கிறிஸ்தவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையம் சார்பாக ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படுவது வழக்கம். இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட விழா இன்று நடைபெற்றது. அனைத்து கிறிஸ்தவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையத்தின் நிறுவன தலைவர் ஸ்டீபன் ராஜ் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் கலந்து கொண்டு விழா வெற்றியடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் கிறிஸ்துமஸ் சிறப்பு பாடல்கள் பாடப்பட்டு கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் காவல் உதவி ஆணையர் மோகன்ராஜா, வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் ஜான் மகேஷ், ஊடக மலர் ஆசிரியர் பிரபாகரன், சிவானந்தா காலனி பேபி ஷக்கிலா, புலியகுளம் ஊர் தலைவர் அறிவழகன், காரோலின் விமலாராணி, சமூக ஆர்வலர் பிரதீப் ஜோஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக சுசி கலையரசன், மாணிக்கம், ராஜேஷ், ஐயாசாமி, சுரேஷ், மில்லர் தாஸ், கிறிஸ்டி, மோனிஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.